ஃபஸ்ட்டு ஒரு ஈரமில்லாத பவுலில் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை வந்து நான் ஒரு முட்டை எடுத்திருக்கேன். கண்டிப்பாக முட்டை ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும், ஜில்லுன்னு இருக்கக்கூடாது. ஒரு முட்டை அளவு எடுத்துக்கலாம். இது கூடவே 250 ml கப்பில் 1/4 கப் அளவு பொடி பண்ண சர்க்கரை எடுத்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் பொடி பண்ணாத சர்க்கரை கூட 1/4 கப் அளவு எடுத்துக்கோங்க. அதாவது 1/4 கப் எடுத்துகிட்டு அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வெளியில் எடுத்துருங்க. மொத்தமாக 40 கிராம் அளவு பவுடர் சுகர் தேவை. நீங்கள் பொடி பண்ணாத சர்க்கரைனாலும் 40 கிராம் அளவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக வரும். இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவு மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. மில்க் எசன்ஸ் தான் இந்த குக்கீஸ்க்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். வெண்ணிலா எசன்ஸை விட மில்க் எசன்ஸ் வந்து ஒரு ரிச்சான ஃப்ளேவரையும் அந்த எக்ஸ்மெல்லை கண்ட்ரோல் பண்ணியும் கிடைக்கும். ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த சர்க்கரையும் இந்த முட்டையும் நல்லா மிங்கிள் ஆகி சர்க்கரை கரைஞ்சிருக்க அளவுக்கு நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் பீட்ரு பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. பீட்ரு பயன்படுத்திங்கன்னா ஃபோம் மாதிரி வந்துடும், கரைஞ்சி நம்மளுக்கு லிக்விட் மாதிரி கிடைக்காது. ஸோ வந்து அதனால் விஸ்க் வச்சு இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் அளவு, அதாவது 40 ml அளவு வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் வந்து கோல்டு வின்னர் தான் எடுத்திருக்கேன். இந்த குக்கியை நீங்கள் இன்னும் ரிச்சாக பண்ணணுன்னா 40 ml அளவு பட்டரை உருக்கிட்டு நீங்கள் வந்து அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து வாசனை இல்லாத எண்ணெய்னா நீங்கள் வந்து வெறும் கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, கோல்டு வின்னர் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஃபார்ம் ஆயில் யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து கோகோனட் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோகோனட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த மாதிரி ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு வளவளப்பான தன்மையில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் பேட்ரு. ஓரமாக வச்சிடலாம். ஈரமில்லாத பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஜல்லடை வச்சுக்கலாம். 50 ml கப்பில் ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து கோதுமை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவு வேணுனாலும் மைதா மாவு எடுத்துக்கலாம், கோதுமை வேணாலும் கோதுமை எடுத்துக்கலாம். சேம் குவான்டிட்டி, அதாவது 120 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவு baking பவுட்ரு சேர்த்துக்கோங்க. baking சோடா தேவையில்லை. baking பவுட்ரு சேர்த்துட்டு இந்த மாதிரி ரெண்டும் வந்து ஒன்றா கலக்கிற அளவுக்கு நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் எல்லா இடத்துலையும் baking பவுட்ரு போய் மிக்ஸ் ஆகி குக்கி வந்து ஈவனான ஹைட்டில் நம்மளுக்கு எலும்பி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக கலந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டை அந்த பேட்டரில் வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இது கூட வந்து எக்ஸ்ட்ரா பாலோ தண்ணியோ வேறு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. ஜஸ்ட் இதை வந்து லைட்டாக அப்படி விஸ்க் வச்சு கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேச்சுலா வச்சு எல்லா இடத்தையும் நல்லா அழுத்தி கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி டோவை விட கொஞ்சம் இலக்கமான வகையில் ஒரு டோ கிடைக்கும். அந்த மாதிரி வரணும் கரெக்டாக. ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். ஒரு அதிரச மாவு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம பேட்டர் வந்து ரெடியாகி கிடைக்கும். இந்த மில்க் எசன்ஸ் சேர்த்திங்கன்னா தான் அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு எக்ஸ்மெல் கண்ட்ரோல் ஆகி கிடைக்கும். ஸோ வந்து மில்க் எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏலக்காய் தூள் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் குக்கி வேணுமோ அந்த ஃப்ளேவர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு சாஃப்டான டோவாக கலந்ததுக்கப்புறம் நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் வந்து 1/4 கப் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து டெசிகேட்டட் கோகோனட் இல்லைன்னா வெறுமனே கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் டெசிகேட்டட் கோகோனட் சேர்க்கும்போது இன்னுமே இந்த டேஸ்ட்டு ரிச்சாகும், நம்மளுக்கு வந்து குக்கியோட குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். நம்ம குக்கி டோ வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து ஈவனான உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரே மாதிரி இருக்க அளவு உள்ள உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டிட்டு லைட்டாக இந்த மாதிரி ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நான் ஒரு baking ட்ரே எடுத்திருக்கேன். இதில் வந்து ஆயிலோ பட்டரோ எதுவுமே நான் அப்ளை பண்ணல, வெறுமனே தான் இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ண குக்கியை அதில் வச்சிடலாம். நம்ம cookies எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரே மாதிரி ஷேப்பில் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து வேறு cookies கட்டர் கூட வச்சு நீங்கள் இந்த வேறு ஷேப்பில் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை otg வச்சிடலாம். otgயை டைமரை வந்து 10 நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு top and bottom rod section on பண்ணிவிட்டு 160 டிகிரியில் ப்ரீ ஹீட் ஆன் பண்ணிக்கோங்க. otgயை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே சென்டர் லைனில் வச்சுருங்க. வச்சுட்டு டைமரை வந்து கரெக்டாக 20 நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு top and bottom rod செக்ஷனை ஆன் பண்ணிவிட்டு கரெக்டாக 160 டிகிரியில் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் பேக் பண்ணுறீங்கனாலும் சிம்மில் வச்சு 15லேருந்து 18 நிமிஷம் டைமர் வந்து ஆன் பண்ணி நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் எப்படி பேக் பண்ணுறதுன்னு கிளாஸ் ரூலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். குக்கி இப்போ வந்து வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்கும்போது இப்படி நீங்கள் குக்கியை எடுக்கும்போது கையில் எடுக்க வரணும், இல்லைன்னா நகர்த்த வரணும். அப்படி வந்துச்சுன்னா குக்கி வந்து பர்ஃபெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ எனக்கு 19 நிமிஷத்தில் குக்கி வெந்துருச்சு. நான் வெளியில் எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். வந்து கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் பண்ண முடியும். ஸோ வந்து கம்ப்ளீட்டாக நல்லா ஆற வச்சுடுங்க. காம்பவுண்ட் சாக்லேட் வந்து கரெக்டாக 50 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து டபுள் பாயில் மெத்தடில் நீங்கள் மெல்ட் பண்ணாலும் சரி, இல்லைன்னா otgயில் ஒரு 30 செகண்ட் உள்ளே வச்சுட்டு வெளியில் எடுத்து நல்லா கைவிடாமல் கலக்குனீங்கனாலும் கட்டி இல்லாமல் மெல்ட் ஆகி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி 50 கிராம் சாக்லேட்டை நான் மெல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம cookies எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த குக்கீஸை வந்து நம்ம இதில் வந்து டிப் பண்ணணும். நீங்கள் ஃபுல்லாக டிப் பண்ணுறீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து மேலே ஆஃப் சைடு மட்டும்தான் டிப் பண்ண போகிறேன். ஸோ வந்து இல்லை பாதி அளவுக்கு நீங்கள் டிப் பண்ணுறதானாலும் உங்களுடைய விருப்பம்தான். நான் வந்து மேலாப்பில் லைட்டாக டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து அப்படியே லைட்டாக ஃபேட் பண்ணிங்கன்னா, அப்படி தட்டுனீங்கன்னா அது வந்து ஈவனாக அந்த கோடு கோடு இல்லாமல் ஷைனான ஒரு கிளாஸியான லுக்கு கிடைக்கும். ஸோ வந்து இதை வந்து நல்லா அந்த ட்ரேயிலே வச்சுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரூம் டெம்பரேச்சரில் அது அப்படியே நல்லா காஞ்சு அந்த பிஸ்கட்டோட ஒட்டிடும். ஸோ வந்து இதுதான் வந்து ப்ரொசீஜர். நீங்கள் வந்து ஒயிட் கலர் காம்பவுண்ட் யூஸ் பண்ணுறா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை மில்க் காம்பவுண்ட் யூஸ் பண்ணுறா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எது விருப்பமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த குக்கி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துருக்கனால அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். அது கூட இந்த சாக்லேட் இருக்கும்போது அது சாப்பிட இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். ஸோ நீங்கள் பேக் பண்ணி இதை வந்து விற்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பார்க்க அட்ராக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இது ஏதோ சாக்லேட் பிஸ்கெட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் வந்து கண்டிப்பாக வாங்குவாங்க.
இந்த மாதிரி நம்ம cookies எல்லாம் அழகாக ரெடி ஆயிடுச்சு. இதில் வேணும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து ஆட் பண்ணணும்னா ஒயிட் காம்பவுண்ட் சாக்லேட்டை இந்த மாதிரி மெல்ட் பண்ணிவிட்டு ஜிக்ஸாக்காக வந்து ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா தான். இல்லை இதில் கொஞ்சம் நட்ஸு தூவலான்னு கூட நீங்கள் நினச்சிங்கன்னா நட்ஸு கூட தூவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி இருக்கும்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு. நீங்கள் அப்படியே உதுக்கும் போதே அவ்வளவு பொழு பொழுன்னு இருக்கும். ஸோ வந்து அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு குக்கியை மெஷர்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இந்த மாதிரி நீங்களும் பட்டரே இல்லாமல் ஒரு கோகோனட் பட்டர் குக்கி வந்து பண்ண முடியும். இது வந்து பேக்கரி சீக்ரெட் தான். பேக்கரியில் வந்து இந்த ஆயிலுக்கு பதிலாக மார்கரைன் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து அதை வச்சு நெக்ஸ்ட் வீடியோஸ்லலாம் அப்லோட் பண்ணுவோம். ஸோ வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி ஈஸியாக இந்த மாதிரி ஒரு குக்கி பண்ணலான்னு தான் இந்த வீடியோ ரெடி பண்ணோம். இந்த கிளாஸஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃப்ரீ baking கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் இலவசமாக வழங்கக்கூடிய.